லாஸ்ட் வீடியோவில் நம்ம அம்மனை ஊர்வலம் எப்படி எடுத்துகிட்டு போவாங்கன்ட்டு சொன்னேன் இல்லைங்களா? இந்த வீடியோவில் அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஊர்வலம் எல்லாம் போயிட்டு நம்ம தெருவில் தான், நாங்கள் ஸ்டே பண்ணுற தெருவில் தான் அம்மனை உட்கார வைப்பாங்க. அது ஒரு குடிசைன்னு சொல்லுவோம் தெலுங்குல, தமிழில் என்ன சொல்லுவாங்கன்ட்டு ப்ராமிஸாக தெரியல, மன்னிச்சுக்கோங்க தப்பாக ஏதாச்சும் சொல்லியிருந்தா. அம்மனை வந்து இந்த மாதிரி அவங்களுக்காக ஒரு வீடு மாதிரி இந்த மாதிரி கட்டி அது உள்ளே உட்கார வைப்பாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக எங்கள் தெருவில் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அம்மனை அங்கேருந்து எடுத்துடுவாங்க. அதெல்லாம் எப்படி ப்ராசஸ் எல்லாம் எப்படின்ட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வந்து வேண்டுதல் இருக்கிறவங்க இந்த மாதிரி மண்பானைக்கு வேப்பிலை மாலை கட்டிட்டு அது உள்ளே அரிசி மாவில் தீபம் வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணும். உடம்பு ஃபுல்லாக கூட வேப்பிலை மாலை தான் கட்டிட்டு போவாங்க. நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கிறப்போ உடம்பு ஃபுல்லாக துணி எதுவும் கிடையாது, வேப்பிலெல்லாம் கவர் பண்ணிட்டு தான் போனோம். இப்போ யார் போடுறாங்க அந்த மாதிரி துணி போட்டுக்கிட்டே அது மேலே சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்காக இப்படி போட்டுட்டு போகிறாங்க. ஆனால் இது வந்து ரூல்ஸ் அப்படி தான். நாங்கள் சின்ன குழந்தைல இருக்கிறப்போ உடம்பு மேலேருந்து கீழே வரைக்கும் வேப்பிலையில் தான் கவர் ஆகும். அந்த மாதிரி மாலை ஃபுல்லாக கட்டிட்டு இந்த பானையை எடுத்துகிட்டு வந்து இங்கே செலுத்திட்டு அம்மனுக்கு செலுத்திட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். இது வந்து காலங்காத்தில் செய்வோம். அம்மன் வந்து உட்கார வச்சுட்ட பிறகு சிலது ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் செய்வாங்க, அது தெரியாது எனக்கு, சரியாக தெரியாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேண்டுதல் இருக்கிறவங்க இந்த மாதிரி பானையில் தீபம் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. வேண்டுதல் இல்லாதவங்க வெறும் அரிசி மாவில் தீபம் வச்சுட்டு அம்மன் முன்னாடி இப்படி வச்சுட்டு போவாங்க. அம்மனை தரிசனம் பண்ணிக்கோங்க. இதுதான் எங்கள் ஊர் கங்கா மாதா. நைட்டு ஃபுல்லாக ஜனங்க தூங்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தெருக்கூத்து ஆடுவாங்க. கரெக்டாக தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். இது கூட நாங்கள் தெலுங்குல வீதாட்டம்னு சொல்லுவோம், தமிழில் தெருக்கூத்தண்டி. இப்போ தான் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுது, அதனால சொல்கிறேன். அதுலவும் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு வாட்டிக்கு ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கும். ஆனால் எனக்கு அவ்வளோவா புரியாது. அவங்க வந்து கொஞ்சம் பாடிட்டே இருப்பாங்க இல்லையா, அது கொஞ்சம் புரியாது. ஆனால் அவங்க ஆடுறது, அவங்க ஆடுற விதம் அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கணுன்னு தோணும். அதனால கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். புரியலன்னாலும் கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணோம்.
இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், பார்க்கலாம். ஆனால் வீட்டில் வேலை எங்கெங்கே அப்படி அப்படியே இருக்குது. அதனால வீட்டுக்கு வந்துட்டோம். காலங்காத்தால போயிட்டோம் இல்லையா, நாலு மணிக்கு அப்படி போனோம். ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு அம்மன் கோயிலுக்கு போனோம். இதுதான் ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்கிற அம்மன் கோயில். நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் அதுக்குள்ளே நான் ஊருக்கு போகல. ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு நான் ஊருக்கு போகல. அதுவும் இல்லாமல் நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக தான் வந்தோம். நாங்கள் வந்து குலசாமி கிட்ட போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். வர வழியில தான் இந்த அம்மன் கோயில் இருக்கும். சரி அவங்களையும் கொஞ்சம் தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இதுதான் எங்கள் குலசுவாமி. எங்கள் குலசாமி வந்து முனேஸ்வரா சுவாமி, முனேஸ்வரா டெம்பிள் தான் இது. இங்கே தான் வந்து பசங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறது அந்த மாதிரி விஷயம் எல்லாம் இங்கே தான் நடக்கும். அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ஆயா வீட்டுக்கு போனோம். ஆயா வீட்டுக்கிட்ட எல்லாரும் மீட் பண்ணலாம். ஆயான்னா அம்மம்மா. அம்மம்மா வீட்டுக்கிட்ட எல்லாருமே மீட் ஆகலாம்னு சொல்லிட்டு எங்கள் தங்கச்சிங்க ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எங்கள் தங்கச்சிங்க மட்டும் வேறு ஊர், மீதி எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க நாலு பேர். அதில் எல்லாருமே ஒரே ஊரில் தான் இருக்கிறோம். தங்கச்சிங்க மட்டும் வேறு ஊர். அவங்க வந்திருக்கிறாங்க திருவிழாக்காக, அவங்க வந்திருக்கிறாங்க. மீதி இருக்கிறவங்க ஒரே ஊருன்னாலும் எல்லாரும் இந்த மாதிரி கல்யாணம் ஆன பிறகு வேறு வேறு ஊரில் போய் ஸ்டே பண்ண வேண்டியதாயிடுச்சு இல்லைங்களா. அதனால எல்லாம் ஒன்றா கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு தங்கச்சிங்க ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால நானும் ஆயா வீட்டுக்கு போயாச்சு. இங்கே சில பேர் மட்டும்தான் இருக்கிறோம். எங்கள் தங்கச்சிங்க, அவங்க ஹஸ்பண்டு, எங்கள் தம்பி அந்த மாதிரி தான் இருக்கிறோம். சில பேர் அப்பப்போ வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்க. அவங்க எல்லாம் ஃப்ரேமில் கிடையாது. இன்னும் நிறைய பேர் இருக்கிறோம். இப்போ இருக்கிறது வந்து தங்கச்சிங்க, அவங்க ஹஸ்பண்டு அந்த மாதிரி தான் இருக்கிறோம். அங்கே ஆயா, சித்தி, பெரியம்மா அப்படி இருக்கிறோம். இந்த மாதிரி எல்லாருமே ஒன்றா மீட் ஆகணும்னு சொல்லிட்டு எங்கள் மாமா தான் நினைப்பாங்க. தாய் மாமா தான் எப்போவுமே இயர்லி ஒன்ஸ் ஆச்சு நம்ம ஃபேமிலி மீட் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க தான் கெட் டுகெதர் வைப்பாங்க. பட் இந்த வாட்டி எங்கள் தாய் மாமாவே ஊருக்கு வரல. நாங்கெல்லாம் மீட் ஆகிறோம். ஆனால் தாய் மாமாவை கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அவங்க தானே எப்போவுமே கெட் டுகெதர் வைப்பாங்க. இந்த வாட்டி அவங்க இல்லாமல் நம்ம கெட் டுகெதர் வச்சுருக்கிறோமே அப்படின்னு தோணிச்சு. அவங்கள கொஞ்சம் மிஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் ஒன்றா கூடினோன்னா எங்கள் அம்மாம்மாவை கொஞ்சம் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்போம். அவங்க கொஞ்சம் யங்காக இருப்பாங்க, எங்களை விட கொஞ்சம் சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. அதனால அவங்கள கொஞ்சம் நாங்கள் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த மாதிரி தான் ஜாலியாக இருக்கும். அங்கே போனோன்னா அம்மா அம்மாவை கிண்டல் பண்ணுறது தான் வேலை எங்களுக்கு. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு உட்காந்துட்டோம். எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சோம். பட் வீடு கொஞ்சம் சின்னது, அத்தனை பேருக்கு பத்தாது. அதனால ஃபஸ்ட்டு லேடிஸ் ஃபஸ்ட் இல்லையா, லேடிஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் உட்கார வச்சு இவங்களுக்கு எல்லாம் சோறு போட்டோம். இது வந்து இப்போ சாப்பிட்றா இல்லையா, இவ வந்து எங்கள் தம்பி, ஒரு பதினஞ்சு நாள் தான் எனக்கு இந்த சின்னவர், எங்கள் தம்பி ஒய்ஃப் அவங்க.
ஆனால் அவள் வந்து என்னை ரொம்ப ரெஸ்பெக்டாக அக்கான்னு கூப்பிடுவா. நானும் ரொம்ப ரெஸ்பெக்டாக சின்னான்னு கூப்பிடுவா. ஒரு பதினஞ்சு நாள் தான் எங்கேயாச்சும் நடக்குமா? இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப வருஷம் கம்மியாக இருக்கிறவங்களே அக்கா தம்பின்னு கூப்பிட்டுக்கிறது கிடையாது. ஆனால் எங்களுக்கு அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு பதினஞ்சு நாள் தான் என்னை விட சின்னவரன்ட்டு. அது ப்ராக்டிஸ் ஆன பிறகு சடனாக சேஞ்ச் பண்ண சொன்னால் சேஞ்ச் பண்ண முடியாது இல்லையா? பரவாயில்ல விடு, அக்கா தம்பி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சோம். இது வந்து எங்கள் தம்பி அவங்க பையன், இந்த பக்கம் வந்து எங்கள் தங்கச்சி அவங்க பொண்ணு, ரெண்டு பேரும் ஒரே பொருளுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க. அது சும்மா கடந்த யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் யாராச்சும் ஒருத்தர் எடுத்தோன்னா ரெண்டு பேரும் சண்டை தான். அது எல்லார் வீட்டிலும் நடக்கிறது தான். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் திருவிழாக்கு வரலாம் வாங்க. திருவிழாவில் மதியத்தில் வந்து இந்த மாதிரி வேஷம் போடுவாங்க. இவங்க எல்லாம் ஆம்பளை பசங்க, இவங்க எல்லாம் பொண்ணு வேஷம் போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப பேஷன்ஸ் வேணும் இதெல்லாம் போடுறதுக்கு. இந்த மாதிரி எல்லாம் மதியம் நடக்கும். இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு அம்மன் கிட்ட போயிட்டு கொஞ்சம் வேண்டுதல் இருக்கிறவங்க வேண்டிக்கிட்டு வருவாங்க. இல்லைன்னா சும்மா ஒரு தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு கும்பம் எடுத்துகிட்டு போவோம். கும்பம்னா அம்மனுக்கு சோறு, கருவாட்டு குழம்பு, இல்லைன்னா நான்வெஜ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை சாமிக்காக எடுத்து வச்சோன்னு லாஸ்ட் வீடியோ சொன்னேன் இல்லைங்களா? அந்த கொழுக்கட்டை எல்லாம் இங்கே ஒரு பிளேட்டில் வச்சு அம்மன் கிட்ட எல்லாம் செலுத்திட்டு இந்த மாதிரி டான்ஸ் போடுவாங்க. எப்பவுமே பசங்க தான் டான்ஸ் ஆடுவாங்க எங்கள் ஊரில். ஆனால் இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் ஊர் பொண்ணுங்க கூட டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. நிஜமாவே ரொம்ப பெருமையாக இருக்குது, பொண்ணுங்க கூட தைரியமாக இறங்கி டான்ஸ் ஆடினாங்கன்னு சொல்லிட்டு. ஊரு ஜனம் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சைடு டான்ஸ் ஆடிட்டே இருப்பாங்க, இன்னொரு சைடு வந்து அம்மனுக்கு செய்ய வேண்டியதை சில ச சாங்கியங்க எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அம்மனை அங்கேருந்து எடுத்துடுவாங்க. இந்த மாதிரி சில சாங்ஸ் எல்லாம் பாடுவாங்க. உங்களுக்கு புரியுமான்னு பாருங்கள், தெலுங்குல தான் இருக்குது. சில பிட் மட்டும் போடுறேன், ஏன்னா தெலுங்குல அவ்வளோவா புரியாது இல்லைங்களா? புரிஞ்சவங்களுக்கு புரியட்டும், அதனால கொஞ்சம் மட்டும் போடுறேன். ஆனால் வந்து இங்கே வந்து சாங்ஸ் பாடுறது வந்து கொஞ்சம்
గంగా నాకు బల్లేదే మహాయికన్నే. ఈ జాతరకి నా అందమైన రాజులు ఈ నాయుడు వాళ్ళకి అడ్డం దిడ్డం లేకుండా.
అని మహాతల్లికి నాయుడుగా మీకు గర్వం. మన ఊరు తల ప్రెసిడెంట్ మన జాతి వాళ్ళందరినీ ఎగేసా. జాతర మీరు పెట్టుకున్న పెట్టుకోండి, ఊరికన్నా ఉండండి రా. నాకు జీవాలన్నీ కూలేసేసారని నీకు బల్లేదే గంగా, నాకు బల్లేదే. మా గంగమ్మ నుండి ఆస్తో మన గంగమ్మని చేస్తే మనకు ఫలితం కలుగుతుందని ఈ చెన్నేటోళ్ళు, కొట్టేవాళ్ళు, రామాపురం వాళ్ళు, కంచోళ్ళు, సింబోచోడు వాసుకుంటే ఒరే ఈ గంగమ్మ ఏడ నిలిచిపోతుందని ఆయన బాధ. పది మంది బతుకుతాడు, ఆడ బతుకుతాడు, ఏడా బతుకుతాడు, అమ్మ తను పడుకుంటాడు. నీకు బల్లేదే గంగా, నాకు బల్లే.
சாரி, அந்த சாங்கு நீங்கள் கேட்கணுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இங்கே சாங்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் பாடுவாங்க. அதனால தான் அந்த மியூசிக் கூட போட்டுட்டேன் நடுவில். அது என்னவோ தெரியல, அம்மன் எடுத்துகிட்டு போயிட்டு இது பண்ணுறப்ப மட்டும் இந்த மாதிரி பேட் வேர்ட்ஸில் தான் சாங்ஸ் பாடுவாங்களா. அதுக்கப்புறம் அம்மனை எடுத்துகிட்டு போயிட்டு செய்ய வேண்டியது செய்வாங்க, அதுதான் டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அதுவும் தெரியல, நிமஜ்ஜனம் பண்ணிடுவாங்க. அதை எப்படி செய்வாங்கன்ட்டு யாரும் பார்த்தது கிடையாது, அவங்களே போய் செய்வாங்க. அது சொல்வாங்க, சிலது கட் பண்ணி போடுவாங்க, இல்லை தண்ணியில் கரைச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யாரும் சரியாக பார்த்தது கிடையாது. ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் போவாங்க. ஆனால் இந்த மாதிரி போகிறப்போ பாட்டு பாடிக்கிட்டே தான் போவாங்களாம். அவ்வளோதான், எங்கள் ஊர் ஜாத்தரை திருவிழா எல்லாம் முடிஞ்சிச்சு. ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தாலும் இல்லைன்னா ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிக்கோங்க. எங்கள் ஊர் திருவிழா இப்படி தான் இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காமிக்க சொல்ல முடிஞ்சது. இன்னும் கொஞ்சம் சிலதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன்னு எனக்கே தோணுது. அதெல்லாம் ப்ராப்பராக காமிக்க முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் ஊர் திருவிழா நான் காமிச்சிட்டேன். எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. உங்கள் ஊரில் கூட திருவிழா இப்படி தான் நடக்குமான்ட்டு கண்டிப்பாக அதுவும் என் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா எங்கள் ஊர் திருவிழாவை பார்த்து என்ஜாய் பண்ணிங்களா இல்லையான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நல்லா இருக்கா இல்லையான்ட்டு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நாளையிலேருந்தே நார்மல் வீடியோ தான் வரும். நார்மல் நம்ம வீட்டில் நடக்கிற விலாக் தான் வரும். நாளையிலேருந்தே அந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் சில பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் க்ரோத் இருக்கும். ப்ளீஸ் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye bye.